ஐயோ,
இல்ல, ஸ்டார்ட் பண்ணுங்க.
மைனா மைனா நெஞ்சுக்குள்ள பண்ணுற.
இந்த பாட வரதே இல்லையா?
ஆக்சுவலாக இந்த படம் ரஜினிகாந்த் மிகப்பெரிய ஹிட்டு. இப்போ சமீபத்தில் வந்த தில்லுக்கு துட்டு, அரண்மனை, காஞ்சனா இந்த படமெல்லாம் எப்படி பார்க்கும்போது ஒரு பயமும் இருக்கும், அதே நேரத்தில் நல்லா காமெடியாகவும் இருக்கும். ஸோ அப்படி ஒரு ஜனரஞ்சகமான படத்தை தான் கொடுத்துருக்காரு இயக்குனர் ரமேஷ் பாரதி சார். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் தயாரிப்பாளரும் கதாநாயகனுமான ரஜினி கிருஷ்ணன் சார், அவங்க இந்த படத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு கதாநாயகனாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப இன்னசென்ட்டாக, எப்படி சின்ன தம்பி படத்தில் பிரபு சார் இருப்பாங்களோ அதே மாதிரி இந்த படத்தில் ரஜினி கிருஷ்ணன் சார் ஹீரோவாக கலக்கி இருக்கிறாரு. அதே மாதிரி கதாநாயகி அப்படின்னு சொல்கிறத விட கூல் சுரேஷோட மைனா என்னோட அத்தை பொண்ணு, என்னோட முறை பொண்ணு அப்படி சொல்கிற கதாநாயகி, அவங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இந்த படத்தில் இரண்டாவது கதாநாயகனாக நடித்துள்ள கூல் சுரேஷ்,
பிறகு மைக் கொண்டு ஏன் எங்க போற?
அந்த கூல் சுரேஷ் அவர்களை வந்து படத்தில் ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் கிளாப் பண்ணோன்னா தேட்டரே அப்படியே பயங்கர கிளாப்ஸு.
ஏய் பேக்கப்.
ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை வந்து என்னை பார்த்தவொன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷம் ரசிகர்களுக்கு. இந்த நேரத்தில் எனது ரசிகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இடத்துல நான் வந்து தேட்டரில் வந்து ஏதோ பூகம்பம் வந்துருச்சு போல அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சீனில் வந்து என்னோட ஆண்மையே போகிற மாதிரி டம்முன்னு ஒரு அடி ஒன்று அடிக்கும். அப்புறம் அம்மா அம்மான்னு கத்துவேன். அப்போ தேட்டரில் எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இந்த கூல் சுரேஷோட இதில் அடிபட்டது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மைக்.